வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவுங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய குறுக்குத்துறை முருகன் கோவிலை பற்றி தாங்க நம்ம இப்போ பேச போகிறோம். குறுக்குத்துறை முருகன் கோவில்னாலே அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் எப்படி இருக்குது, என்ன இதில் விசேஷம் என்னங்கிறத பார்த்தாங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா, குறுக்குத்துறை முருகன் கோவில் வந்து தாமிரபரணி ஆற்றின் கரையில் கோயில் தொட்டபடி செல்லும் வழியில் ஆறு இருக்குங்க. முருகனின் பாதம் வந்து தொட்டவுடன் சிலிர்ப்புடன் சலசலத்துடன் செல்லுங்க. இந்த தாமிரபரணி தண்ணீர் தான் இப்பகுதியில் வந்து அனைத்து கோயிலுக்கும் கருவறை மூர்த்திகளின் அபிஷேகத்துக்கு இது பயன்படுகிறதுங்க. அதனால தாமிரபரணியில் வருடந்தோறும் வந்து ஒரு கோயிலையே அபிஷேகமாக செய்வாங்கங்க. இந்த கோயில் தான் குறுக்குத்துறை முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. அடைமழை காலங்களிலும் தாமிரபரணி வெள்ளம் வந்து கோயிலையே மூழ்கடிச்சிருங்க. இந்த சமயத்தில் இங்கே உள்ள உற்சவர் இருப்பார் பார்த்தீங்களா, இந்த உற்சவர் வந்து மேலே கோயிலுக்கு எடுத்து சென்று விடுவாங்க. இந்த கோயிலுக்கு போகிறது வந்து பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் ஒரே நேரத்தில் செல்வது கடினம் பார்த்தீங்களா. ஆனால் குறுக்குத்துறை முருகன் கோயிலுக்கும் மேலே கோயிலுக்கும் சென்று வந்தால் நம்ம வந்து பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் சென்ற புண்ணியம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்கங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தோன்றிய காலத்திலே குறுக்குத்துறை முருகன் கோவில் மேலே கோயில்னு சொல்லுவாங்க தெரியுமா. அதற்கு காரணம் என்னன்னா, குறுக்குத்துறையில் உள்ள கற்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து திருவுருவ மாமலை என்ற பெயர் இங்கு உள்ள கற்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த திருச்செந்தூர் மூலவர் சிலை தான் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. அப்போது என்ன நடந்துச்சுன்னா, ஒரே மாதிரியான இரண்டு சிலைகளை உருவாக்கியதுனால ஒன்றை வந்து திருச்செந்தூருக்கும் திருச்செந்தூர் கருவறையிலையும், மற்றொன்று வந்து நம்ம குறுக்குத்துறை மேலே கோயில்லையும் கருவறையிலையும் வச்சுருக்காங்க. வச்சு அதை வணங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த குறுக்குத்துறை கோயிலில் வந்து பாறையில் முருகன் வந்து சிலை வடிவமைக்கப்பட்டு திருச்செந்தூர் சென்றதால் அந்த வடிவமைக்கப்பட்டதுனால அந்த திருச்செந்தூர் சென்றதுனால அந்த கோயில் வந்து திருச்செந்தூரின் தாய் வீடுன்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து திருவுருவ மாமலை என்ற குறுக்குத்துறை பாறையில் ஒரு முருகன் சிலை வள்ளி தெய்வானையுடன் ஒரு முருகன் சிலை செதுக்கப்பட்டதுங்க. அது என்ன செஞ்சதுன்னா, அந்த சிலை வந்து பாறையில பிரித்து எடுக்க முடியாமல் சிற்பி என்ன செஞ்சுருக்காங்க, அப்படியே அதில் போட்டு வந்துட்டாங்க. அதனால என்ன செஞ்சிருக்காங்க, அந்த சிலை வந்து மக்கள் வழிபட்டு வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த சிலை என்ன செஞ்சிருக்கு, வெயில்லையும் மழையிலையும் பட்டு பாதுகாப்பற்ற நிலையில கடந்திருக்கு. அப்போ வடமலையப்ப பிள்ளை என்ற பெயரின் பெரிய சீமானின் தாயார் இந்த துறையில வந்து குளிக்க வந்திருக்காங்க. குளிக்க வரும்போது அந்த அழகான முருகனின் சிலையை பார்த்தவுடனே, இது வெயிலிலும் மழையிலும் சிலை சேதாரமற்று கிடக்கே அப்படின்னு சொல்லி அதை என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு ஓலையால் நிழல் அமைச்சு அதை வந்து தினமும் பக்தியுடன் முருகனுக்கு நீராடி முருகப்பெருமானுக்கு நீராடி மலர் சூட்டி அதை வணங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கோயிலில் வந்து அவங்க வணங்க வணங்க என்ன செஞ்சுருக்குன்னா, அந்த பல அற்புதங்கள் தொடங்கியிருக்குங்க. இதை பார்த்து என்ன செஞ்சுருக்காங்க, திருவாடுதுறை ஆதித்தனார் குறுக்குத்துறையில நிர்வாக பொறுப்பை எடுத்து அந்த கோயிலை வந்து நல்ல கற்பக விதிப்படி நல்லா விரிவாக்கி பண்ணி கற்ப கிரக முன் மண்டபம் அமைச்சு அர்த்த மண்டபம் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. அதனால இந்த கோயிலில் வந்து அந்த கோவிலில் வந்து மிக சிறப்பாக விளங்குகிறதுங்க. திருச்செந்தூர் வள்ளி குகை போலயே இந்த கோயிலும் குடவரை கோயிலாக இது திகழ்கிறதுங்க. திருச்செந்தூர் கோயிலில் வந்து டச்சுக்காரர்கள் திருடி சென்று போட்டு நடு கடலில் மூழ்க விட்டு போனாங்கங்க. இதற்காக வடமலை பிள்ளையை வந்து புதிய சிலையை வந்து செதுக்குனாங்க. இதற்கிடையில் நடுக்கடலில் மூழ்கிய சிலை கிடைக்கப்பட்டதுனால உருவாக்கப்பட்ட புதிய சிலை என்ன செஞ்சிருக்காங்க, குறுக்குத்துறை கோவிலில் கொண்டு வச்சிருக்காங்கங்க. குறுக்குத்துறை கோவில் இந்த தாமிரபரணி அருகிலேயே உள்ளது. அந்த தாமிரபரணிக்கு வெகு அருகிலேயே இந்த நீராழி மண்டபம் இருக்கிறனால எப்போதுமே இங்கே வந்து நீர் வந்து வற்றவே வற்றாதுங்க. ஒரு அன்பர் என்ன செஞ்சிருக்காருன்னா, தன் தந்தைக்கு வந்து அஸ்தியை வந்து கலசத்தில் எடுத்துக்கொண்டு புண்ணியம் தேடி வந்திருக்காருங்க. அப்படி புண்ணியம் தேடி வரும்போது காசி, ராமேஸ்வரம் என்ற எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு மனசு ஒன்றும் நிறைவேறவே இல்லை. கடைசி என்ன செஞ்சிருக்காரு, கரைச்சிருக்காரு. ஆனாலும் அவர் மனசுக்கு வந்து ஒரு நிறைவேற்றம் அந்த மாதிரி இல்லை. அப்போ என்ன செஞ்ச, தாமிரபரணியில் வந்து கருப்பந்துறையில் கரைத்த போது அந்த வெண்மையான அஸ்தி வந்து கருமையாக நிறம் மாறிடுச்சுங்க. அப்போ குறுக்குத்துறைக்கு வந்தபோது அஸ்தி குருத்து விட்டது போல சிந்து புந்திரியில் கரைக்கப்பட்ட முற்பட்ட போது மலர்களாக பூத்து விட்டுருச்சுன்னு அவங்களோட எண்ணங்க. ஆகவே உலகத்தில் உள்ள அனைத்து தீர்த்த கட்டங்களிலும் இந்த கோயிலுக்கு வந்து அருகே உள்ள 3 தீர்த்த கட்டங்கள் உள்ளன. இது 3 தீர்த்தங்களும் கடுமையாக மூன்று தீர்த்த கட்டங்களும் முக்கியமானதாக உள்ளதுங்க. இதுல இருந்து ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காருன்னா, கடுமையான தவம் இயற்றி முக்தி அடையலாம் என்று சொல்லுவாங்க அந்த கோவிலை வந்து. அதனால குறுக்குத்துறை முருகன் கோயிலை நம்ம வலம் வந்தாலே நமக்கு வந்து இந்த திருக்குறம் அதை குறுக்குத்துறை கோவிலை வலம் வந்து வணங்கி நின்றாலே நமக்கு வந்து முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்கங்க. என்னவோ அந்த கோயில் குறுக்குத்துறை, அதனாலவோ என்னவோ அந்த கோயில் வந்து குறுக்குத்துறை முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூருக்கும் முருகனுக்கும் நேர்த்திக்கடன் செலுத்த முடியாதவர்கள் என்ன செய்வாங்களாம், குறுக்குத்துறை முருகன் கோயிலில் வந்து நேர்த்திக்கடன் செல்வாங்களாம். இந்த கோயில் வந்து கிழக்கு பார்த்து உள்ளது. உள்ளே பிள்ளையாரும் பாலசுப்ரமணியம் வரவேற்கிற மாதிரி இருப்பாங்க. கருவறையில வந்து சுயம்பு சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி காட்டுறாங்க. தாமிரபரணியில வந்து வெள்ளம் வரும்போது அந்த அபிஷேகத்திலேயே இந்த இவர் வந்து முருகர் வந்து மூழ்கி கிடப்பாருங்க. நெல்லையப்பர், காந்திமதி, சொக்கநாத மீனாட்சியார், நடராஜர், சிவகாமி சன்னதிகள் உள்ளனங்க. இந்த கோயில் வந்து ஆறுமுக நாயனார் தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பாருங்க. அருகிலேயே சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி காட்டுவாங்க. இவர்களை தரிசித்து விட்டு பாறையில் வந்து குடையப்பட்ட உள்சுற்று வழியா வந்தால் நமக்கு வந்து பஞ்சலிங்க மூர்த்திகள் அம்பாளோட காட்சி நமக்கு கிடைக்குங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் திருமண தடை உள்ளவர்களுக்கு இங்கே வந்து திருமண தடை நீங்கிருங்க. செவ்வாய்க்கிழமைகளை பாலாபிஷேகம் செய்து செவ்வரளி மாலை சாத்தினா நமக்கு கண்டிப்பாக திருமண தடை நீங்கி நமக்கு வந்து திருமணம் நடக்கும்னு சொல்லுதாங்கங்க. குழந்தைகளுக்காக தோஷம் இருப்பவர்களுக்கு வந்து இந்த இந்த கோவிலில் வந்து குழந்தையை வந்து தவிட்டுக்கும் கருப்பட்டிக்கும் முருகனுக்கு முன்னால் வந்து விற்று பிறகு வாங்கி செல்வாங்க பார்த்தீங்களா? குழந்தைய வந்து தவிட்டு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோயில் கொடுத்தா அதுவும் ரொம்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து தைப்பூசம், மாசி அமாவாசை இது ரெண்டும் வந்து மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க. 6 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த நாளில் வந்து லட்ச தீபம்னு ஒன்று ஏற்றுவாங்க இந்த கோவில். நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து முருகனோட அருள் பெற்று ஆசி பெற்று ஆரோக்கியமாய் வளமுடன் வாழ வேண்டும்னு சொல்ல நினைக்கிறேங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.